வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான பதிவு. லக்னாதிபதி பலம் பெற என்ன செய்யலாம்? ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பலம் இழந்தாலும் லக்னாதிபதி பலம் குறையக்கூடாது, பலம் இழக்கக்கூடாது. இது வந்து ஒரு மிக முக்கிய அடிப்படை விதி. லக்னாதிபதிங்கிறது தான் ஜாதகர். அப்போ லக்னாதிபதி வலுவிழந்தா நிச்சயமா ஜாதகருக்கு வந்து திறமைகள் வெளிப்படாது, அவருடைய செயல்கள் ஈடேறாது. இப்போ லக்னாதிபதி கெடுறது பலம் இழக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி நீசம் அடைவது, நீச்ச பங்கம் இல்லாமல் நீசம் அடைவது, கிரகணம் ராகுவோடு சேர்ந்து நெருங்கின டிகிரி அமைப்புகளில் ஒரு பலம் இழப்பது, அஸ்தங்கம் அடைவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலம் இழக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் அவர் மறையிறது. இது பொதுவாக சொல்லப்பட்டாலும் இந்த கூடுதலாக ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு அவர் வந்து நீசமோ அஸ்தங்கமோ கிரகணமோ அடையும் போது முழுமையான அவர் வந்து தன்னுடைய பலத்தை இழப்பார். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சப்த கிரகங்களுக்கு வரும். ராகு கேதுக்கள் லக்னாதிபதியா வர வராது அப்படிங்கிற அடிப்படையில சப்த கிரகங்களுக்கு மட்டுமே இந்த லக்னாதிபதி தன்மை அப்படிங்கிறது உண்டு. அப்போ லக்னாதிபதி பலம் இழந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த கிரகத்தை நீங்க வலுப்படுத்தினாலும் வலுப்படுத்தலைனாலும் லக்னாதிபதியை நீங்க வலுவா வச்சுக்கணும். அது வந்து அடிப்படை விஷயம். அதை வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து நெகட்டிவ் பலன்களை கண்டிப்பா குறைக்க முடியும். அதே மாதிரி அவயோக திசைகள்ல உங்களால வந்து சர் சர்வே பண்ண முடியும். இதுதான் மிக முக்கிய விதி. லக்னாதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகத்திற்கு உரிய கிழமையில சிவன் ஆலயம் சென்று நவ கிரகத்துல இருக்கிற அந்த கிரகத்திற்கு எந்த கிரகம் உங்களுக்கு லக்னாதிபதியா வருகிறதோ அந்த ஏழு சப்த கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகத்திற்கு அந்த கிழமையில் சென்று அந்த கிரகத்திற்கு உரிய தானியம், வஸ்திரம், பூ இது மூணையும் வைத்து உங்க பேர் நாமம் சொல்லி அர்ச்சனை பண்ணி அஷ்டோத்தர நாமங்கள், அந்த கிரகத்தினுடைய அஷ்டோத்தரத்தை அர்ச்சனை பண்ணி ஆஹ் அதற்குரிய உணவை நிவேதனம் பண்ணி தானம் கொடுத்து வரணும். இது முதல் விஷயம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சூரியன் இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் தான் உங்களுக்கு லக்னாதிபதியா இருக்கிறார் அப்படின்னா, சூரியன் வந்து நீசமாகி இருக்கிறார், ராகுவோடு சேர்ந்து கிரகணப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற சூழல்ல ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு சிவன் ஆலயம் போய் சூரியனுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் சாத்தி கோதுமை தானியம் வச்சு அவருக்கு வந்து சிகப்பு நிற பூக்கள், அதாவது செந்தாமரை இந்த மாதிரியான அமைப்புகள், சென் செந்நிற பூக்கள் வச்சு அவருக்கு வந்து வழிபாடு பண்ணி உங்க பேர் நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி ஆஹ் ஏதாவது ஒரு நிவேதனம் செஞ்சு, அதாவது அது வந்து நிவேதனம் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். இந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தானியம், மலர் அண்ட் வந்து வஸ்திரம், இது மூணு முக்கியமானது. இதை வச்சு அவருடைய அஷ்டோத்தரம் சொல்லி அர்ச்சனை அர்ச்சனை செய்து அந்த நிவேதித்து தானம் கொடுத்து வரணும். இது மாதிரி ஏழு கிரகங்களுக்குரிய அமைப்புகளை எந்த கிரகம் உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய அமைப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிறம், வஸ்திரம், தானியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டில் தேடி இருந்தாலே தேடினாலே கிடைக்கும். ஒன்பது கிரகங்களுக்குரிய அமைப்புகள் அதுபடி நீங்கள் செஞ்சு வர்றது நிச்சயமாக லக்னாதிபதியை வலுப்படுத்தும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி எந்த கிரகமாக இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய ஆலயத்திற்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலும் நிச்சயமா உங்களுக்கு வந்து லக்னாதிபதி வலு வலுப்பெறக்கூடிய தன்மையில இருப்பார். இப்போ வந்து உங்களுக்கு லக்னாதிபதி செவ்வாயாக இருக்கிறார் அப்படின்னா நீங்க உங்களோட ஜென்ம நட்சத்திரத்துல வைத்தீஸ்வரன் கோயில் போய் வழிபாடு பண்ணிட்டு ஆஹ் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு வழிபாடுகள்ல முதல்ல நான் சொன்ன அந்த நவகிரகத்துல செய்யக்கூடிய வழிபாடுகளை வந்து நூற்றி எட்டு நாளைக்கு ஒரு முறை நீங்க செய்து வரும் பொழுது நிச்சயமா நல்ல பலன் இருக்கும். அதே போல வருடம் ஒரு முறை உங்க லக்னாதிபதிக்கு உரிய கோவிலுக்கு ஜென்ம நட்சத்திர நாள்ல சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி இது எல்லாமே ஏற்படும். நன்றி, வணக்கம்.